ஹாய் குட்டீஸ், வாங்க பறவைகளின் பெயர்கள் பற்றி படிப்போம். புறா, புறா. காதல் பறவைகள், காதல் பறவைகள். மயில், மயில். கிளி, கிளி. காகம், காகம். காடை, காடை. வாத்து, வாத்து. குயில், குயில். வான்கோழி, வான்கோழி. ஈமு, ஈமு. கழுகு, கழுகு. மரங்கொத்தி, மரங்கொத்தி. ஹம்மிங் பறவை, ஹம்மிங் பறவை. ஆந்தை, ஆந்தை. சிட்டுக்குருவி, சிட்டுக்குருவி. மீன்கொத்தி, மீன்கொத்தி. நீலப்பறவை, நீலப்பறவை. தங்க மீன் பறவை, தங்க மீன் பறவை. தகைவிலான் குருவி, தகைவிலான் குருவி. பொன்கதிர்குருவி, பொன்கதிர்குருவி. வவ்வால், வவ்வால். நன்றி குழந்தைகளா. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பாய் பாய்.